வெங்கையர் என்ற வெங்கடாச்சலம் ஐயரின் மூத்தாள் புதல்வி சாரதாவை திருநெல்வேலி மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு வராந்தாவில் உட்கார்த்தி வைத்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் தாமரபரணி மேல் போகிற கொக்கரகுளம் ரோட்டையும் ரோட்டிற்கு கீழே போகிற ஆற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தால் சாரதா என்றுதான் சொல்ல வேண்டும் சின்ன பிள்ளையாக இருக்கையில் இதே ரோட்டில் அப்பாவோடும் அம்மாவோடும் கிட்டு மாமாவுடைய கல்யாணத்திற்காக நடந்து போயிருக்காள் அப்போது அம்மா இருந்தார் அதிகாலை முகூர்த்தத்துக்கு பிரம்மதேசத்திலிருந்து முதல் பஸ்ஸில் வந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சந்திரபிலாஸ் காபி கடையில் காபி சாப்பிட்டுவிட்டு விட்டு ஆற்றுப்பாலம் வழியாக இதே ரோட்டில்தான் நடந்தார்கள் அது சித்திரை மாதத்து முகூர்த்தம் காலை வெயிலுக்கு முன்பு லேசான குளிர்காற்று ஆற்றிலிருந்து வீசினதும் அக்கரையில் கைலாசபுரத்து படித்துறையில் லேசாக எரிந்து கொண்டிருந்த முனிசிபாலிட்டி விளக்குகளையும் கூட இன்னமும் ஞாபகம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் எடே இது யாரு புதுசா இருக்கே நம்ம ஏட்டையா தான் இத்தனை வயசாகியும் பாரு என்று ஒருத்தி கோர்ட்டு படிக்கல்லில் உட்கார்ந்திருந்த போலீஸ்காரரை பார்த்து பேச்சும் சிறுபானியுமாக சொன்னாள் அவளை தொடர்ந்து கூட இருந்த மற்ற பெண்களின் சிரிப்பு சப்தம் கேட்டது என்று தான் சொல்ல வேண்டும் ஏ நீ நீயே நேற்று பிறந்துட்டு வந்துட்டவ நம்ம பற்றி அழகமையை கேளு சொல்லுவா என்று கண்ணை சிமிட்டினபடி அழகம்மையை பார்த்தார் பின்னும் சிரிப்பும் கும்மாளமுமாக கிடந்தது என்று தான் சொல்ல வேண்டும் சாரதாவுக்கு இந்த கேலி பேச்சுக்கள் ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு அப்பாவுடைய ஞாபகம் வந்தது இப்போது அப்பா வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் இந்த ஏட்டையா அப்பா சொன்னால் கேட்க மாட்டாரா கைலாசாபுரத்திலிருந்து புவனேஸ்வரி வந்து ஏட்டையாவிடம் சொல்லி கூட்டி கொண்டு போனால் கூட போதுமே புவனேஸ்வரி மட்டும் வீட்டில் இருந்திருந்தால் இவ்வளவும் ஆகியிருக்காதுதான் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் நேற்று இதே நேரம் இருக்குமா ஊரிலிருந்து புறப்படும் போது சித்திக்கு தெரியக்கூடாது என்று குளத்துக்குள்ளே அவளுடைய ஆஸ்திகளான வெள்ளாவியில் சாயம் போன இரண்டு சேலைகள் செங்கோட்டை பெரியப்பா தைச்சு கொடுத்த ஜாக்கெட்டு பின்னும் ஒரு சிட்டை துண்டு இதையெல்லாம் அள்ளி போட்டு கொண்டு வாய்க்காலை பார்க்க நடந்ததும் கடைக்கு போகிற பாவனையில் அப்பா சாக்குப்பையை தூக்கி கொண்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்ததும் சித்திக்கு எப்படியும் சந்தேகம் வராமல் இருந்திருக்காது இப்போது அப்பாவை என்ன பாடுபடுத்துகிறாளோ சித்தி என்றுதான் சொல்ல வேண்டும் சாரதா இதை தவுத்தி எனக்கு வேறு வழி தெரியலை இந்த முண்டை என்னைய தின்னது காணாதுன்னு உன்னையும் சாப்பிட்ருவா புவனேஸ்வரி கூட போய் கொஞ்சம் காலம் ஏது சொந்தக்காரன விட ஸ்நேகதிகள் தான் நமக்கு உதவுவா அவள் புருஷனுக்கு அங்கே நல்ல வேலை தான் எஸ்எஸ்எல்சி புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டாயா இந்த காஃபி கலப்பு நடத்தி நான் உன்னைய கண்ணாலங்கட்டி கொடுத்துற போகிறேன்னு நம்பலை உனக்கு புவனேஸ்வரியும் அவள் புருஷனும் எப்படியும் பார்த்து ஏற்பாடு பண்ணுவாங்க எல்லாத்துக்கும் மேலே சுவாமி இருக்கார் போயிட்டு வா நல்லபடியாக ஆன பிறவு லெட்ரு போட்டால் போதும் இந்தா ரெண்டு ரூபா வச்சுக்கோ பஸ் சார்ஜ் போக கூடுதலாக ஒரு ரூபா கொடுக்கணும்னு தான் நினச்சேன் முடியலை இதுதான் சாரதாவுடைய அப்பா வெங்கையர் திருநெல்வேலி போகிற பஸ்ஸுக்காக காற்று நின்றபோது சாரதாவிடம் சொன்னது அப்பா எப்போதும் போலதான் பேசினார் ஆனாலும் நேற்று பேசின பேச்சை சாரதாவுக்கு மறக்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அப்புறம் என்ன எட்டரை மணி பஸ் வந்தது அப்பா கொண்டு வந்த சாக்கு பையில் துணிமணிகளை எல்லாம் சர்டிஃபிகேட் புஸ்தகத்தையும் எடுத்துக்கொண்டு சாரதா பஸ்ஸில் ஏறினாள் என்று தான் சொல்ல வேண்டும் இன்வாய்ஸ் எழுதுகிறதுக்காக பஸ் கொஞ்ச நேரம் நின்று கொண்டிருந்தது திடீரென்று சித்தி ஓடி வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி விட்டு விடுவாளோ என்று பயமாக கூட இருந்தது சாரதாவுக்கு நல்ல வேலை பஸ் புறப்படுகிற வரை சித்தி வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் முருக்கானோட தாம்போதியில் பஸ் இறங்கி ஏறும்போது அப்பா வாய்க்கால் கரை மேல் தோளில் குடத்தை சுமந்தபடி போனதை பார்த்தார் கைலா புறத்திலும் சாரதாவை விதிதான் ஜெயித்தது புவனேஸ்வரியும் அவள் புருஷனும் ஆழ்வார் திருநகரிக்கு மாற்றலாகி போய்விட்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் புவனேஸ்வரி இருந்த வீட்டை கண்டுபிடிக்கவே மத்தியானம் வரை ஆகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும் கையிலிருந்த பாக்கி சில்லறைக்கு வெளியில் வாங்கிய கூட வெங்கையர் சொல்லிக் கொடுத்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் அவ்வளவு ஒடுக்கமான சந்தில் குடியிருந்த புவனேஸ்வரி தன் பள்ளிக்கூட சிநேகிதி சாரதாவுக்கு எப்போதோ கடைசியாக அளவற்ற பிரியத்துடன் ஒரு லெட்டர் எழுதியிருந்தார் அந்த லெட்டரை ஊரில் போது தன்னுடைய எஸ்எஸ்எல்சி புஸ்தகத்திற்குள் தான் வைத்திருந்தார் அதை எடுத்து அளவற்ற மன கஷ்டத்தோடு அவள் கோவில் சன்னதிக்குள் தூண் ஓரமாக இருந்தபடியே நேற்று பல தடவை திரும்ப திரும்ப படித்து மனசுக்கு சந்தோஷத்தை தேடிக்கொண்டாள் சாரதா என்று தான் சொல்ல வேண்டும் எவ்வளவு பிரியமானவள் அந்த புவனேஸ்வரி இந்த மாதிரி டவுனில் தனியே கோவிலுக்குள் உட்கார்ந்து இருந்தாலும் தப்பு என்கிறதை வெகு நேரத்திற்கு பிற்பாடுதான் சாரதா அறிந்து கொண்டார் அங்கே இருந்து புறப்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வழி கேட்டு கொண்டு வந்து சேர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் வெங்கையருக்கு பிரம்ம தேசம் ரூட்டில் ஓடுகின்ற பஸ் கண்டக்டர்களை தெரியும் காலை பத்து மணி பஸ்ஸில் வருகின்ற கண்டக்டர் பையன் வெங்கையருக்கு வேண்டியவன்தான் என்றுதான் சொல்ல வேண்டும் அவனிடம் சொன்னால் ஊரில் கொண்டு போய் இறக்கிவிட மாட்டானா ஊருக்கு போனால் சித்தி அவளை என்ன செய்வாள் என்று சொல்ல முடியாது ஆனாலும் இதை தவிர வேற வழி என்ன என்று தான் சொல்ல வேண்டும் அவள் துரதிர்ஷ்டம் காலையில்தான் முதல் பஸ் புறப்படுகிறது என்று சொன்னார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் பஸ் ஸ்டாண்டு குழாயில் தண்ணீரை வயிறு முட்ட குடித்துவிட்டு சாக்கு பையை தலைக்கு வைத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்ட் கூட்டத்தோடு கூட்டமாக படுத்து கிடந்தவளை நடு சாமத்தில் தட்டி எழுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கொண்டு போனார்கள் தான் சொல்ல வேண்டும் சைலன்ஸ் தலையை மட்டும் வெளியே வராந்தாவை பார்த்து நீட்டி ராகம் போட்டு சொல்லிவிட்டு உள்ளே போனான் பியூன் என்று தான் சொல்ல வேண்டும் எல்லா பெண்களும் வரிசையாக எழுந்து நின்று கொண்டார்கள் ஏட்டு அவசர அவசரமாக கோர்ட்டுக்குள் போனார் சாரதாவும் அவர்கள் நின்றதை பார்த்து நின்று கொண்டான் கொஞ்ச நேரத்தில் பியூன் வெளியே வந்து அழகம்மையிடம் பேச்சு கொடுத்தான் சாரதாவை காட்டி ஏதோ கேலி பண்ணினான் என்றுதான் சொல்ல வேண்டும் ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி கூப்பிட்டார்கள் சாரதாவும் கோர்ட்டார் முன்னால் போய் அந்த பெண்களோடு நின்று கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும் இது என்னையா புதுசா ஒரு ஆளு வந்திருக்கா போல இருக்கே என்று சாரதாவை பார்த்து ஏட்டையாவிடம் கோர்ட்டார் கேட்டார் கோர்ட்டார் சொன்னதை கேட்டதும் சட்ட புஸ்தகங்களை புரட்டி கொண்டிருந்த வக்கீல்களும் திரும்பி பார்த்தார்கள் சாரதாவுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும் ஆளுக்கு ஐந்து ரூபாய் அபராதம் விதித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் ஏட்டையா ஒவ்வொருவரிடமாக வந்து ரூபாயை வாங்கினார் என்ன முழிக்க அபராதம் கட்ட போறியா இல்ல உள்ள போறியா என்று சாரதாவை பார்த்து கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் சாரதா மெதுவாக பணம் இல்லை என்று தலையை குனிந்தபடியே சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும் ராத்திரி எத்தனை ரூபா சம்பாதிச்ச உள்ளத சொல்லு இல்ல நொறுக்கிடுவேன் அந்த பைக்குள்ள என்ன வச்சிருக்க என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும் பையை பிடுங்கினார் பையிலிருந்து அவளுடைய இரண்டு சேலைகள் அழுக்கான ஜாக்கெட்டுகள் ஒரு சோப்பு டப்பா எஸ்எஸ்எல்சி சர்டிபிகேட் புஸ்தகம் புவனேஸ்வரி அவளுக்கு எழுதின இன்லேண்ட் லெட்டர் உட்பட எல்லாவற்றையும் தரையில் கொட்டினார் என்றுதான் சொல்ல வேண்டும் எல்லோரும் அதை குனிந்து வேடிக்கை பார்த்தார்கள் அவளுடைய சேலை ஜாக்கெட்டுகளை எல்லாம் உதறி உதறி எடுத்து பைக்குள் திணித்தார் என்றுதான் தான் சொல்ல வேண்டும் சாரதாவுக்கு கூச்சமாக இருந்தது சோப்பு டப்பாவை திறந்து அதில் கிடந்த சில்லறைகளை என்னை பார்த்து முப்பத்தி ஐந்து பைசா இருக்கு ஐயா முப்பத்தி அஞ்சு பைசா போக பாக்கிய இன்னைக்கு சம்பாதிச்சு தந்துடுவா என்று சிரித்து கொண்டே சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும் எல்லோரும் சிரித்தார்கள் அழகம்மை மட்டும் ஏட்டையாவுக்கு பக்கத்தில் வந்து நின்றாள் என்று தான் சொல்ல வேண்டும் ஏட்டையா என்ன ஒரே அடியத்தான் பேசிக்கிட்டே போறிய அதை பார்த்தா தெரியலையா என்னம்போ அகஸ்து மாஸ்தா உங்கள் கையில் அம்புட்டுக்கிட்டு நல்ல இடத்து புள்ள மாதிரி இருக்குது எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டு பையன் அது கையில் கொடுங்க இத்தனை ஆம்பளைக்கு முன்னால் அது சேலத்துணியை வெளியே எடுத்து போட்டுட்டீங்களே அது என்னமா ஒடுங்கி போய் நிற்கி அதுக்கு கட்ட வேண்டியதை நான் கட்டத இந்தாங்க பையன் அது கையில் கொடுங்க என்று சொன்னால் அழகம்மை ஏற்று பணத்தை வாங்கி கோர்ட்டு கிளர்க்கின் கையில் கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் எல்லோரும் வெளியே வந்தார்கள் பியூன் அடுத்த கேஸுக்கு எதிரி பெயரை சொல்லி கூப்பிட்டான் சாரதாவுக்கு பேசக்கூட முடியவில்லை அழகம்மை சாரதாவை கூட்டிக் கொண்டு மரத்தடியை பார்க்க போனாள் என்று தான் சொல்ல வேண்டும் என்ன அழகம்மைக்கா கவுளு கடையா பாப்பாவை பிடிச்சிட்டீங்க போலிருக்கே என்று ஒருத்தி வந்து கேட்டார் செண்பகம் வாயை அடக்கி பேசு உன் இதை பொத்திக்கிட்டு போ தூர என்றாள் அழகம்மை சாரதாவிடம் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டாள் சாரதாவுக்கு அவர்கள் யார் என்கிறது கூட தெரியவில்லை யாரோ தன்னை போல கஷ்டப்பட்ட பெண்கள்தான் அவர்கள் என்று இன்னமும் நினைத்திருந்தால் என்றுதான் சொல்ல வேண்டும் அழகம்மை சாரதாவை கோர்ட்டு கேண்டீனுக்கு கூட்டிக் கொண்டு போய் இட்லி வாங்கி கொடுத்தாள் ஊருக்கு போக பஸ் சார்ஜும் கொடுத்தாள் தனக்கு தெரிந்த ஒரு சின்ன பையனை கூப்பிட்டால் என்றுதான் சொல்ல வேண்டும் அக்காவை ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் பிரமதேசம் பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிட்டு வா பாப்பா போயிட்டு வாமா எனக்கு இன்னும் கொஞ்சம் கோர்ட்டில் வேலை இருக்கு என்று சொன்னால் அழகம்மை என்றாள் என்றாள்